இயக்குனர் NP Ismail இயக்கத்தில் ஆயிஷா அக்மல் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் குற்றப்பிண்ணனி. இதில் தீபாலி, தக்ஷாயினி, கராத்தே ராஜா, சரவணன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு ஜிட் இசையமைத்திருக்காரு. அண்ட் குற்றப்பிண்ணனி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம். நான் குற்றம் பின்னணின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டாக தான் நான் பார்த்தேன். Because இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. பரவாயில்ல, நம்மளால நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ அதனால் என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல். ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபிலிம் ஆடிஷன் போனோடனே ஹீரோயின் ரோல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போகிறாங்கன்னு நினச்சேன். பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரிவ்யூ கொடுங்க. Thank you.
குற்றப்பிண்ணனி, கோவிட் முடிஞ்சு ஒரு கதை. முதல்ல இஸ்மாயில் அண்ணனை பற்றி சொல்கிறேன். நான் சென்னைக்கு வந்து எப்படி கோவிந்தராஜ் சார் டே ஒன் பழக்கமோ அதே மாதிரி நான் நடிக்க ட்ரை பண்ண ஆரம்பித்த நாள்லேருந்து எனக்கு அவர் பழக்கம். அவர் சின்ன சின்ன படங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் ரொம்ப நேர்மையாக ரொம்ப நியாயமாக பண்ணக்கூடிய ஒரு ஆள். அது நான் மட்டும் இல்லை, எங்கள் சாலிகிராமத்துக்கே தெரியும், சினிமாவுக்கே தெரியும். அப்படி இருக்கிற ஒரு நாள் எங்கள் அப்பா உடம்பு சரியில்லைன்னு ஊரில் போய் ராட்சசன்லாம் முடிஞ்சிட்டு இருக்கும்போது, தம்பி ஒரு 10 நாள் பழனி வர முடியுமான்னு கேட்டார். சிவாண்ணன் சொன்ன கதை மாதிரி அதுக்கு ஒரு கதை இருக்குது. நானும் போயிட்டேன். ரொம்ப பிடிச்சி பண்ணோம். கேமராமேன் உண்மையிலேயே ரொம்ப super cameraman sir, Shankar sir. நான் 4 மணிக்கு எழுந்துச்சி குளிச்சு ரெடியாகி கிளம்புறனோ இல்லையா, அவர் ரெடியாகி வந்து ஹோட்டல் கீழே நின்று போகலாமா அப்படிம்பாரு. அந்த பக்கம் பார்த்தா இன்னொரு டீ கடையில் டேரக்டர் இஸ்மாயில் அண்ணன் வந்து அவரே நான் இங்கே தான் நிற்கிறேன்ப்பா போகலாம்ப்பா அப்படிம்பாரு. டீம் வருதா, யூனிட் வருதா, ஆள் வர்றாங்களா, அதெல்லாம் கிடையாது. 3 பேரும் டெய்லி அந்த இருந்த எல்லா நாளும் தயாராக இருந்த ஒரு படம். இதில் நிறைய குறைகள் இருக்கும். ஏன்னா இந்த கதை என்னென்னா அவங்க எல்லாருக்கும் இல்லை, எங்கள் தாத்தாவிலேருந்து என் பேரங்காலம் இல்லை உங்கள் பேரன் உங்கள் பேத்தி காலம் வரலையும் இது நடந்துகிட்டு இருக்கிறது தான், நடக்கிறது தான். என்னென்னா ஒரு கால் அடிபடுறது, ஒரு பஞ்சர் ஆகிறது, ஒரு சின்ன திருட்டு, இது எல்லாமே நம்ம நியூஸாக இவங்கெல்லாம் எழுதி படிக்கும்போது அந்த நேரத்துக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக சாதாரணமாக தெரியும். ஆனால் அதை நமக்கு பாதிக்கும் போது தான் அதோட வலிங்கிறது என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா கோடி பேர் வந்துட்டாங்க. இப்போ சினிமாவில் நடிக்கிறதுமே கோடி பேர் நடிக்கிறாங்க. அந்த ராட்சசனையே எனக்கு கிடச்சிதுன்னு நான் தேடல் தான் எனக்கு கிடச்சிது. அது மாதிரி ஒரு குற்றங்கிறது மற்றவங்கள்ட்ட பார்க்கும்போது சாதாரணமாக தெரியல, ஆனால் அது நமக்கு நடக்கும்போது அதோட வீரியம் தாங்கவே முடியாது. அது நடக்கக்கூடாதுங்கிறது. இப்போ டெய்லி குற்றம் நடக்குது, டெய்லி செயின் ஸ்நாச்சிங் பசங்க பண்ணுறாங்க, கஞ்சா அடிக்கிறாங்கன்னு எவ்வளோ நியூஸ் வருது. அது ஏன் நிற்கலை, ஏன் திரும்ப திரும்ப நடந்துக்கிட்டே இருக்குது? ஏன்னா யாருமே தனக்கு நடக்கிறவரையும் யாரும் அதை பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இந்த கதையை வந்து அவர் ரொம்ப சிம்பிளான லைனாக இருந்தாலும் சாதாரணமாக பண்ணியிருந்தாலும் இதை பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருக்காரு. அதுக்காக நான் எந்த கேள்வியும் கேட்காம நடித்தேனால நல்லா நடிச்சிருக்கான்னு தெரில, அதை அவர் தான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும்.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இதில் ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா ஒரு படம் ஒரே ஷெட்யூலில் போகிறது இன்றைக்கி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில். ஒரே ஷெட்யூலு, திரும்பலாம் வரல, அப்படியே அன்றைக்கி போயிட்டு ரிட்டன் வரும்போது படம் முடிச்சுட்டு வந்தோம். அது மாதிரி வந்திருக்கோம். தயவுசெய்து இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நெகட்டிவிட்டி ரொம்ப ஈஸியாக இருக்குது, பாசிட்டிவ் ரொம்ப கம்மியாக இருக்குது. தயவுசெய்து உங்கள்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த படம்னு இல்லை, எந்த படமாக இருந்தாலும் இருக்கிற முதல்ல நல்லது என்னன்னு சொல்லிடுங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா வீட்டுக்குள்ளே போனோன்னு ஒரு பூஜை அறையோ பெட்ரூமோ தான் காட்டுறோம், டாய்லெட்டை காட்டுறதில்ல. ஆனால் எல்லா வீட்லேயும் டாய்லெட் இருக்குது, எடுத்தோடனே யாரும் டாய்லெட்டை காட்டுறதில்ல. அது மாதிரி தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், ப்ளஸ் எழுதுங்க. இது நான் நிறைய படம்லாம் பண்ணல, 2-3 படம் தான் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அண்ணன்ட்ட உரிமையாக கேட்கலாங்கிற உரிமையில எல்லா அண்ணன்கள்ட்ட கேட்குறேன். இந்த படத்தை நல்லபடியாக எழுதுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, thank you.